கஸ்ரது கஸ்ரத்து ஷஹாதத்தி ஜூர் வ கித்மானு ஷஹாதத்தில் ஹக். பொய் சாட்சியம் அதிகரித்தலும் உண்மையான சாட்சியம் மறைக்கப்படுதலும். பொய் சாட்சியம் அதிகரித்தலும் உண்மையான சாட்சியம் மறைக்கப்படுதலும். இது அஹ்மதுல வரக்கூடிய செய்தி. அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இன்ன பைன யதை ஸா ஷஹாதத்து இன்ன பைன யதை ஸா ஷஹாதத ஸூரி வ கித்மான ஷஹாதத்தில் ஹக். marumai நாளுக்கு முன்னால் நடக்கக்கூடிய நிகழ்வுகளில் ஒன்றுதான் ஷஹாதத்து ஜூர், பொய் சாட்சியம். தஸ்வீர் என்று அரபுல சொன்னா நம்ம என்ன செய்யறது, பொய்யாக செஞ்சு ஃபைலை செட் பண்ணி எல்லாம் செஞ்சு ஒரு ஃபைலை உருவாக்குறது தஸ்வீர். இன்றைக்கு அதான் சொல்லுவாங்க தஸ்வீர். அதான் என்ன மிலஃப் முசவ்வரடா என்ன, பொய்யா கட்டி உருவாக்கிக்கிற ஃபைல் அர்த்தம். அதான் முசவர், மிலஃப் முசவர். அதான் ஷஹாதத்து ஜூர்ண்டா என்ன, பொய் சாட்சியம் சொல்லுதல். வ கித்மானு ஷஹாதத்தில் ஹக், உண்மையான சாட்சியத்தை மறைத்தல், உண்மையான சாட்சியத்தை வலுக்கட்டாயமாக மறைக்கக்கூடிய ஒரு காலம் என்ன செய்யும், உருவாகும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது marumai naaludaiya அடையாளங்களில் ஒன்று. இந்த எந்த அடையாளத்தையும் எனக்கு நடக்கிறத மட்டும் வச்சு முடிவெடுத்துடக்கூடாது. எனக்கு ஒரு பிரச்சனை நடந்து இவன் சாட்சியை மறைச்சிட்டான்னு வைங்களேன், இது marumai naaludaiya அடையாளங்களில் ஒன்று அப்படின்னு என்ன செஞ்சிடக்கூடாது, முடிச்சிடக்கூடாது. அந்த சமுதாயத்தில் அதுதான் பிரபல்யமான மிகவும் வேகமாக பரவி வரக்கூடிய ஒரு செயல்பாடாக என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். அடுத்ததாக முப்பத்தி ஒன்பதாவது செய்தி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கஸ்ரத்துன் நிசா வ கில்லத்துர் ரிஜால். கஸ்ரத்துன் நிசா வ கில்லத்துர் ரிஜால், பெண்கள் அதிகரித்தல் ஆண்களுடைய எண்ணிக்கை குறைந்து வருதல். பெண்கள் அதிகரித்தல் ஆண்களுடைய எண்ணிக்கை குறைந்து வருதல் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி. பாருங்கள், அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், லா உஹத்திதன்னக்கும் ஹதீதன் லா யுஹத்திசுக்கும் அஹதும் பஅதி. நான் ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்றேன், எனக்கு பின்னால யாரும் உங்களுக்கு அந்த செய்தியை சொல்ல மாட்டார்கள். அப்படின்னு என்ன, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு இடையில மட்டும் இந்த செய்தி என்ன செஞ்சுக்குது, என் ஏதோ ஒரு நாள் நடந்திருக்கிறது. ரசூலுல்லாஹ் சொல்ல சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், நபியர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், மின் அஷ்ராத்தி ஸாஅ, marumai naaludaiya அடையாளங்கள் உண்டு, ஐயகில்லல் இல்ம், அறிவு குறைதல், வயத்ஹரல் ஜஹல், அறியாமை வளர்தல், வயத்ஹர ஸினா, விபச்சாரம் பெருகுதல், வ தக்சுரன் நிசா, பெண்கள் அதிகரித்தல், வயகில்லர் ரிஜால், ஆண்கள் குறைந்து வருதல், ஹத்தா யகூன லி ஹம்சீன இம்ரஅத்தின் அல் கையிமுல் வாஹித், ஐம்பது பெண்கள் இருந்தால் ஒரே ஒரு ஆண் தான் அதுக்கு சமனாக ஈக்குவலாக வரக்கூடிய. சில அறிவிப்புல அர்பைன், நாற்பது பெண்களுக்கு ஒரே ஒரு ஆண், இப்படி சமனாக வரக்கூடிய ஒரு காலம் வரும். இது marumai naaludaiya அடையாளங்களில் ஒன்று, marumai naaludaiya அடையாளங்களில் ஒன்று. இன்றைக்கு இந்த எண்ணிக்கைக்கு வராது விட்டாலும் பெண்கள் அதிகம், கணக்கில் என்னது, பெண்கள் அதிகம் ஆண்கள் குறைவு என்கிற அந்த காலமும் marumai நாள் ரசூலா இன்னொன்று சொன்னாங்க என்ன, கொலை அதிகரிக்கும், அதாவது லா எதிரி லா எதிரில் காத்தில் ஃபீம கத்தல் வலா எதிரில் மக்தூலு ஃபீம குத்தில். கொன்றவர் ஏன் கொன்றார்னு அவருக்கு தெரியாது, கொலை செய்யப்பட்டவருக்கு ஏன் கொலை செய்யப்பட்டன்னு தெரியாது. இந்த காலம் வந்தால் யார் கூடுதலாக கொல்ல கொல்லப்படுவாங்க? ஆண்கள் தான். இன்றைக்கு நம்ம ஈராக்குடைய அந்த அந்த புள்ளி விவரத்தில் என்ன சொல்றாங்க? அஞ்சு லட்சம் பெண் விதவைகள் இருக்கிறார்கள் அப்படின்னா யார் கொல்லப்பட்டிருக்கிறாங்க? ஐந்து லட்சம் ஆண்கள் என்ன செஞ்சுக்கிறாங்க? கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பெண்கள் அதிகரித்தல். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐம்பதுக்கு ஒருவர் என்கின்ற சமநிலை என்ன செய்யும்? இந்த அதாவது ஐம்பதுக்கு ஒருவர் என்ற குறைபாட்டு நிலை என்ன செய்யும்? ஏற்படும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இது வந்தால் marumai naaludaiya அடையாளங்களில் ஒன்று. ஆனால் இன்றைக்கு அந்த காலம் அல்ல. ஆனால் அந்த காலத்துக்குரிய படியை நம்ம வச்சு நடுப்பகுதிக்கு போய்கொண்டிருக்கிறோம் என்று சொல்கின்ற அளவுல எண்ணிக்கை என்ன செய்கிறது? குறை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுல அதிலேயே என்ன சொல்றாங்க? வயல் ஹரஸினா, விபச்சாரம் அதிகரிக்கும். ஏனென்றால் எல்லா மனிதர்களுக்கும் உள்ள அதாவது இயல்பான தேவைகள்ல ஒன்றுதான் இந்த குடும்ப உறவு என்கின்ற தேவை. அப்ப நான் ஐம்பது பெண்களுக்கு ஒரு ஆண் என்கின்ற அந்த சமன் அந்த மாதிரியான ஒரு குறைபாடு வருகிற நேரத்தில் அந்த சமுதாயத்தில் எல்லாரும் மார்க்கப்பட்டோடு என்ன செய்ய மாட்டாங்க? இருக்க மாட்டாங்க. எல்லாரும் மார்க்க நிலையோடு இருக்க மாட்டாங்க. அப்ப அந்த சமுதாயத்தில் என்ன செய்யும்? தவறான நடவடிக்கைகள், தவறான பழக்க வழக்கங்கள் அன்றாட உணவுக்காக அன்றாட வாழ்க்கைக்காக உருவாகும். இப்படி உருவாகினால் விபச்சாரம் என்ன செய்யும்? பெருகும். வயல் ஹரசினா, விபச்சாரம் பெருகும். இப்படி ஒரு காலகட்டம் உருவாகும். இப்ப இங்க நம்ம கேட்க இயலாது, இந்த சூழ்நிலை எப்படி ஏற்பட்டது? அப்ப அல்லாஹு தாலா அந்த தீர்வு வச்சிருக்கணும் தான். அன்புள்ள சகோதரர்கள், இந்த உலகத்தை படைச்ச அல்லாஹு தாலா ஒரு நிர்வாக முறைமையை வச்சு தந்திருக்கிறான். இதுல ஏற்படக்கூடிய கோளாறுகள், அதன் பின்னால் ஏற்படக்கூடிய விளைவுகளுக்கு யார் பொறுப்பு? மனிதன் தான் பொறுப்பு. அதுக்கு பொறுப்பு மனிதன் தான் என்பதை நம்ம என்ன செய்யணும்? புரிஞ்சுக்கொள்ளணும். மனிதர்கள் ஒரு மனித சில மனிதர்கள் செய்வதனால சில மனிதர்களுக்கு பாதிப்பு வரலாம். சில மனிதர்கள் செய்வதனால சில மனிதர்களுக்கு என்ன செய்யலாம்? அந்த பிரதேசத்திலேயே பிரச்சனை வரலாம். இது இவர்கள் அநியாயக்காரர்கள், அவர்கள் அநியாயம் இழைக்கப்படல, ஆனா இவர்களுடைய ஃபித்னா அவர்களை தாக்கலாம். அதற்கு அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் அமைப்பை சரியாக தந்திருக்கிறான். மனிதன் மனிதனுக்கு செய்யக்கூடிய அநியாயங்கள் அவைகள்லாம், மனிதன் மனிதனுக்கு செய்யக்கூடிய அநியாயங்கள். இந்த மாதிரி சூழல் என்ன செய்யலாம்? வரலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பு செய்றாங்க. இந்த மாதிரி ஒரு காலகட்டம் என்ன செய்யும்? ஏற்படும். பெண்கள் அதிகரிப்பார்கள், ஆண்கள் குறைவார்கள் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அடுத்தாக அன்புள்ள சகோதரர்களே, நான் அதாவது நாற்பத் நாற்பதாவது செய்தியா நாற்பதாவது செய்தி கஸ்ரத்து மௌத்தில் ஃபுஜா. இது வந்து இன்றைக்கு நடந்து வரக்கூடிய அடையாளங்கள்ல உண்டு. கஸ்ரத்து மௌத்தில் ஃபுஜா, திடீர் மரணங்கள் அதிகரித்தல், திடீர் மரணங்கள் அதிகரித்தல். ஒரு ஊருடைய செய்தியை இன்றைக்கு எடுங்க பாப்போம். நம்ம வந்து நினைக்காதவங்களாம் என்ன செய்யறாங்க? மரணித்திருக்கிறார்கள் அளவில். அதாவது நம்ம ஒரு காலகட்டத்தில் வந்து அகால மரண மரணம் அறிவிப்பு சொல்லுவாங்க. அகால மரணம் விட காலம் வரும்போது மூத்தாயிட்டாங்கன்னு அர்த்தம். காலம் வரும்போது யாரா மூத்தாவாங்களா? இல்ல, விளங்கிட்டா. காலமானார், அகால மரணமானார், விளங்கிட்டானே. காலமானார் ஒரு டைம் வந்துட்டு, அகால மரணமான டைம் வரும்போது அவர் என்ன செஞ்சாரு? போயிட்டார். டைம் வரும்போது யாரும் என்ன செய்ய மாட்டாங்க? போக மாட்டாங்க. ஆனா அந்த மாதிரி அகால மரணமானார் அறிவிப்பு அன்றைக்கெல்லாம் ஒரு கொஞ்சமா ஒரு செய்தி என்ன செய்யும்? கேள்விப்படும். இன்றைக்கு அப்படி இல்லை.
மரணம் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் இளம் வயதுடையவர்கள் என்ன செய்றாங்க, நிறைய மரணிப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதனுடைய அதிக நிலை இது குறிக்கிறதா இல்லையோ, ஆனால் அதனுடைய ஆரம்ப கட்டத்தில் நம்ம இருக்கிறோம் என்று புரிஞ்சு கொள்ற அளவுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்றாங்கன்னா, அதாவது அனஸ் இப்னு மாலிக் இருந்து அறிவிக்கிறாங்க, தபரானில வரக்கூடிய ஒரு செய்தி, இன்ன மின் அமாராத்தி ஸாஅ, marumai naaludaiya அடையாளங்களில் ஒன்றுதான் ஐயப்ஹர மௌத்துல் ஃபுஜ்ஆ, திடீர் மரணங்கள் அதிகரித்தல். திடீர் மரணங்கள் அதிகரித்தல் சொன்னால் மரணத்துக்கு பொதுவான விதி என்ன? வயதாகி மரணிக்கிறது, வயதாகி மரணித்தல். அது அல்லாமல் மரணிக்கக்கூடிய எல்லா மரணங்களும் திடீர் மரணங்கள். வயதாகி மரணிக்கக்கூடிய மரணம் அல்லாமல் நடக்கக்கூடிய மரணங்கள் அனைத்தும் திடீர் மரணங்கள். அப்ப இளம் வயதிலே உள்ளவர்கள், சிறிய வயதில் உள்ளவர்கள் எல்லாம் சர்வசாதாரணமாக தினம் தினம் நம்மளுக்கு செய்திகள் திடீர் மரணங்கள் என்று சொல்லி இந்த மாதிரியான செய்திகள் நம்மளுக்கு கேள்விப்படுகிறது என்று சொன்னால் இன்றைக்கு யாரையும் அளக்க முடியாது, யாரையும் அளக்க முடியாது. மரணிச்சால் அவர் ஒன்றில் முதுமையாக இருக்க வேண்டும், நோயாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படைகள்லாம் இன்றைக்கு எப்படி ஆகுதே இல்லை. ஒன்றும் இல்லை, சும்மா மௌத்தாயிட்டார் லெவலில் இருக்குதானே, எதுவுமே இல்லை, சாதாரணமாக மரணிச்சுட்டான்ற லெவலில் என்ன செய்கிறது இருக்கக்கூடிய செய்திகளை பார்க்கிறோம். இது marumai naaludaiya அடையாளங்களில் ஒன்று என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நாற்பத்தி ஒன்னாவது செய்தி, அதாவது அவுதத்து அர்தில் அரபி முரூஜன் வ அன்ஹாரா. அதாவது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தகூமு ஸாஅ, marumai நாள் ஏற்படாது, ஹத்தா தஊத அர்துல் அரபி முரூஜன் வ அன்ஹாரா. அரபு பூமி, அரபுகளுடைய பூமி நீர்நிலைகளாலும் சோலைகளாலும், முரூஜ் சோலைகளாலும் அப்படி அலங்காரமான ஒரு பூமியாக மாறுகின்ற வரைக்கும் marumai நாள் ஏற்படாது அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அன்புள்ள சகோதரர்களே, முரூஜன் வ அன்ஹாரா, ஆறுகள் ஓடக்கூடிய இடமாகவும், எப்படி பசுமையான பிரதேசங்களை நீங்க பார்க்குறீங்களோ அது மாதிரி பூஞ்சோலைகள் பாருங்க, அழகான தோட்டங்கள் நிறைந்த ஒரு இடமாகவும் இது மாறுகின்ற வரைக்கும் marumai நாள் ஏற்படாது. சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி. marumai naaludaiya அடையாளம் வந்தா மட்டும்தான் அதுக்கு அப்ளை பண்ணணும். நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இப்ப ஆக்க பாக்குறாங்க. அதை எப்படியே தெரியுமா? பார்த்தீர்களா இன்றைய கட்டிடங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்கனவே சொல்லிவிட்டார்கள், தோட்டங்களும் பூந்தோட்டமும் வரும். கட்டிடத்துக்கும் தோட்டத்துக்கும் என்ன சம்பந்தம்? சும்மா இந்த ஹதீஸ் நினைக்கிறேன் நம்ம பாண்ட கற்பனை அப்படியே அப்ளை பண்ணி விடுறது, விளங்கிட்டானே? நம்ம கண்ணால பார்த்துக்கிட்டு இருக்கிறதா இதுக்கு அப்ளை பண்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன வார்த்தை சொல்றாங்க? முரூஜன் வ அன்ஹாரா. சரியா? முதலாவது முரூஜ், அழகான சோலைகள் உருவாகும் இந்த இடத்துல. சரியா? இரண்டாவது அன்ஹார், நீர்நிலைகள் என்ன செய்யும்? உருவாகும். அப்படிப்பட்ட இந்த பூமியாக வாருகின்ற வரைக்கும் marumai நாள் ஏற்படாது என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னா நம்ம என்ன புரிஞ்சுக்கொள்ளணும்? பெட்ரோலியம் கண்டுபிடிக்கப்பட்டாச்சு. ரசூலுல்லாஹ் பாத்தீங்களா ஆறுகள் ஓடும் என்று சொன்னாங்க, பெட்ரோலியம் கண்டுபிடிக்கப்பட்டாச்சு. உதாரணமா சோலைகளாக மாறும்னு சொன்னாங்க. பாத்தீங்களா, நாங்க இப்ப பெரிய கிளாக் டவர் கட்டிக்கிறோம். என்ன சம்பந்தம் இங்க சொல்ற செய்திக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அப்ப இது நடக்கவில்லை என்பதுதான் இதுவரைக்கும் இதுவரைக்கும் நடக்கவில்லை என்பதுதான் இஸ்லாமிய அறிஞர்களுடைய என்னது ஹதீஸ் துறையில் உள்ள எல்லா அறிஞர்களுடைய ஏற்பாடு. இது இப்ப நடக்கலை, இதுக்கு பின்னாலதான் என்ன செய்யாது நடக்கும், இதுக்கு பின்னாலதான் அது நடக்கும். இன்றைக்கு சோலையாக மாறினது யாராவது சொன்னாங்கன்னா இது சோலை அல்ல, இது சோலை அல்ல. இன்றைக்கு ஆறுகள் நீர்நிலைகள்லாம் ஓடக்கூடிய பூமியாக மாற அரபு பூமி முழுதும் அது என்னது பிழை. ஏன்னா இன்றைக்கு அப்படி இல்லை, இன்றைக்கு அது அப்படி இல்லை. அப்ப யதார்த்த பூர்வமாக காண முடிஞ்சதாக இருக்கணுமே ஒழிய நாங்களா ஒரு வழக்கத்திற்கு இது அதுதான் என்ற ஒரு சம்பந்தப்படுத்துறேன்னா அது நம்ம எதை விட்டு வெளியேறுறோம், ஹதீசுடைய வார்த்தைகளை விட்டு வெளியேறுகிறோம், நம்மளோட கற்பனை அப்ளை பண்ண பார்க்கிறோம். அதான் அர்த்தம். அது ஒரு காலம் வரும், அது marumai naaludaiya அடையாளங்களில் ஒன்று என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.